எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வாசகம் உணர்வு முதிர்ச்சி என்பது உங்களுடன் உங்கள் தொடர்பை மேம்படுத்த வல்லது. Emotional maturity is a matter of improving your communication with yourself. நான் ஒரு ரொம்ப ப்ராக்டிக்கலான, லாஜிக்கலான, ரேஷ்னலான ஒரு பர்சன். எனக்கு உணர்வு சார்ந்த மெச்சூரிட்டி தேவையில்லை. ஏன்னா நான் எந்த ஒரு விஷயத்தையும் என்னோட எண்ணங்கள் வழியாகத்தான் அதற்கு தீர்வு பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த பதிவு. இதை நம்ம இன்னும் விரிவாக நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி சில பேர் கேட்கலாம், இந்த இமோஷ்னல் மெச்சூரிட்டின்னா என்ன, நான் இம்மெச்சூராக என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்கலாம். இதில் கொஞ்சம் நான் எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறேன். Lack of accountability for personal actions. ரெண்டாவது, impulsively acting on immediate desires. அதோட லாங் டேர்ம் கான்சிக்வன்சஸை பற்றி யோசிக்காமல் சட்டுன்னு ஒரு இதை எடுத்து முடிவு பண்ணுறது. தேர்ட் ஒன் over reacting to stressful situations. அதை இஃபெக்டிவாக காம்பேட் பண்ண தெரியாமல் அதில் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி அதுக்கு ஒரு ஓவர் ரியாக்ஷன் கொடுக்கறது. நாலாவது புவர் இமோஷ்னல் ரெகுலேஷன். அது அந்த ஃப்ரீக்வெண்ட் அவுட்பர்ஸ்ட் இருக்கும், கோபம் அப்பப்போ வெளிப்படும், எக்ஸ்ட்ரீம் மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். அடுத்தது ஓவர் டிபெண்டன்ஸ் ஆன் அதர்ஸ். இந்த இமோஷ்னல் சப்போர்ட்டுக்காக இருக்கட்டும், ஒரு டிசிஷன் மேக்கிங்காக இருக்கட்டும், you become overly depend on others. அடுத்தது avoiding conflicts and shying away from difficult conversations. இது அந்த இமோஷ்னல் இம்மெச்சூரிட்டியை காட்டும். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் அதுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு இல்லாமல் அது டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்னு சொல்லிட்டு டிஃபிகல்ட்டான கான்வர்சேஷன் என்னால் அதை டீல் பண்ண முடியாதுன்னு அதை அவாய்டு பண்ணுறது.
லாஸ்ட் ஒன் வந்து ஒரு இன்கன்சிஸ்டன்ட் பிஹேவியர் அவங்கக்கிட்ட நம்ம பார்க்கலாம். அப்பப்போ வந்து டிப்ரெஸ் ஆகிடுவாங்க, அப்பப்போ வந்து அந்த செல்ஃப் ஒர்த் அண்ட் ஐடென்டிட்டிக்கு ஒரு கேள்வியை எழுப்புவாங்க. இந்த மாதிரி நிறையா நம்ம வந்து இம்மெச்சூரிட்டின்னு அதை ஒரு சிம்பிள் சென்டென்ஸில் சொல்ல முடியாது. அந்த இமோஷ்னல் இம்மெச்சூரிட்டி என்னங்கிறது நமக்கு புரிஞ்சாதான் எப்படி வந்து நம்ம இமோஷ்னலாக மெச்சூராக நம்ம வந்து நடந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ உங்களுக்கு அதை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து you can be in one or two brackets, or you can be in more than two, or you can be in all of them. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அப்போது இந்த இமோஷ்னல் மெச்சூரிட்டினா என்ன அப்படின்னா, அது என்ன நிதானமாக, இல்லை பக்குவமாக, இல்லை புரிதலா, இல்லை தெரிதலா? இங்கே வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கிறது எல்லாமே பார்ட்டு பார்ட்டாக சொல்லியிருக்கேன். அதாவது நிதானமாக இருக்கிறது இமோஷ்னல் மெச்சூரிட்டியாக. சில பேர் ரொம்ப நிதானமாக பேசுவாங்க, ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்க பேசுகிறதோட இன்டென்ஷன் வந்து ஒரு மெச்சூரான ஒரு அடல்ட் இன்டென்ஷனாக இருக்காது. சில பேர் வந்து ரொம்ப பக்குவமாக பேசுகிற மாதிரி ரொம்ப தியரட்டிக்கலாக பேசுவாங்க, ஆனால் ப்ராக்டிக்கலாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க. அதனால் Emotional Maturity அப்படிங்கிறது it involves managing and expressing emotions. அதாவது ஒரு இமோஷனை நமக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவும் தெரியணும், அதை மேனேஜ் பண்ணவும் தெரியணும். இப்போ நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவைட்டாக இருப்பாங்க, ரொம்ப நிதானமாக வந்து எதுவுமே தெரியாத மாதிரி குவைட்டாக இருப்பாங்க. அப்போ நம்ம நினச்சிப்போம் இவங்க எவ்வளோ குவைட்டாக இருக்காங்க, அப்போனா ரொம்ப மெச்சூர்டு அடல்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். ஆனால் அவங்களால மேனேஜும் பண்ண முடியல, அவங்களால எக்ஸ்ப்ரெஸும் பண்ண முடியல. அதனால தான் அந்த குவைட்னஸ் வந்து நம்ம அங்கே வந்து பார்க்குறோம். It is sometimes not that they know everything, it is also because they don't know anything. அதனால் it is very very important to effectively manage and express emotions. இதுக்கு உங்களுக்கு நான் ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஒன்று வந்து பர்சனலான ஒரு வீட்டில் நடக்கிற ஒரு விசேஷம், சரி ஒரு கல்யாணம். ரெண்டாவது வந்து ஆஃபீஸில் நடக்கிற ஒரு சுச்சுவேஷன். இது ரெண்டையும் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போது ஒரு வீட்டில் வந்து இப்போ நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துப்போம், எல்லாத்தையும் அலோகேட் பண்ணுவோம், சமையற்காரருக்கு சொல்லுவோம், டெக்கரேட்டர்ஸ்க்கு சொல்லுவோம், பூ அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கு சொல்லுவோம், கிஃப்ட்ஸுக்கு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் வச்சு அது எல்லாருக்கும் வந்து நம்ம அலோகேட் பண்ணி செஞ்சுருப்போம். திடீர்னு பார்த்தா பூக்காரன் வந்து நீங்கள் கேட்ட இந்த பூ கிடைக்கல, என்னால் இதை அரேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுவான். சில சமயம் சமயக்காரர் வந்து சொல்லுவார், நான் 2 பேரை புக் பண்ணியிருந்தேன், ஆனால் அவங்க வீட்டில் ஏதோ அசம்பாவிதம் நடந்துடுது, அதனால் அவங்க 2 பேரால் வர முடியல அப்படின்னு கையை பிசைஞ்சுன்னு நிற்பார். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸு, சிச்சுவேஷ்னல் ப்ராப்ளம்ஸை நம்ம வந்து ஒரு கல்யாணத்துலேயோ ஒரு விசேஷத்துலேயோ நம்ம பார்க்குறோம். இதில் ரொம்ப இமோஷ்னலாக இம்மெச்சூராக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இருக்கிற சுச்சுவேஷனை இன்னும் வர்சன் ஆக்கிடுவாங்க. அதை ஹேண்டில் பண்ண தெரியாமல் அவங்க வந்து மற்றவங்க மேலே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை, உன்னால தான் இப்படி நடந்தது, நீ சொன்னதுனால தான் நான் அவனை எம்ப்ளாய் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு போவாங்க. அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் ஒரு டிஸ்பேட்ச் இருக்கும். அது வந்து மெட்டீரியல்ஸ் ரெடியாக இல்லாமல் இருக்கும், அது குவாலிட்டி டெஸ்டிங் ப்ராசஸ்க்குள்ளே போயிருக்கும். மோர் ஓவர் வீக்கெண்டாக இருக்கும். அன்றைக்கி சாயங்காலம் டிஸ்பேட்ச் பண்ணலன்னா திருப்பி மண்டே தான் அதை நம்ம அனுப்ப முடியும். ஆனால் டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிலே இருக்குது. இந்த சுச்சுவேஷன்லேயும் நமக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா கோபம் வரும், ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும், ஒரு பயம் வரும், ஒரு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். இது எல்லாமே எதனாலனா அந்த இமோஷன்ஸை நம்மளால் மேனேஜ் பண்ண முடியாததுனால தான். இந்த இமோஷன்ஸை நம்மளால் அதை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணி அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண தெரியாமல் நம்ம எடுக்கிற ஸ்டெப்ஸு தான் இந்த இர்ரெஸ்பான்சிபிளான ஒரு ஸ்டெப்புன்னு சொல்லலாம். அப்போது சில பேர் வந்து சொல்லுவீங்க, இந்த மாதிரிலாம் நான் ரியாக்டே பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லலாம். ஒரு சிலர் சொல்லலாம், நான் சில விஷயத்தில் வந்து பர்சனலான விஷயத்துக்கு நான் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவேன், ஆனால் ஆஃபீஸ் விஷயத்தில் நான் ரொம்ப காமாக இருப்பேன், அண்ட் வைஸ் வர்ஸா. இப்படி வந்து எல்லாரும் ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ணுறதில்ல. இதை யோசிச்சிருக்கீங்களா? ஏன் நம்ம ஒரே சுச்சுவேஷனை பல பேருக்கு நம்ம கொடுத்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கும். அதனால் இந்த இமோஷ்னல் மெச்சூரிட்டிக்கு there are several factors. First one வந்து சைல்ட்ஹுட் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த சைல்ட்ஹுட் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது நிறைய நம்மளோட தாட் ப்ராசஸில், நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில், நம்ம வந்து அதை ஒரு விஷயத்தை வந்து அதை பகுத்தறிவோட ஆராய்ஞ்சு பண்ணுற விஷயத்தில், அதை இன்டர்பிரேட் பண்ணுற விஷயத்தில், இதில் எல்லாத்துலேயுமே இந்த ஃபவுண்டேஷன், அந்த அண்டர்லையிங் கரண்ட் என்னன்னு பார்த்தா நம்மளுடைய இந்த சைல்ட்ஹுட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த சைல்ட்ஹுட் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் நல்லா அமைஞ்சிருதுன்னா ஒருத்தர் வந்து சின்ன வயசாக இருந்தால் கூட ஒரு இமோஷ்னல் மெச்சூரிட்டியோடு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வயசானவங்க கூட இந்த இமோஷ்னல் இம்மெச்சூரிட்டி அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டில் இருப்பாங்க. ஏன்னா இந்த சைல்ட்ஹுட் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து when the child feels very insecure, அந்த இமோஷ்னல் நெக்லெக்ட் இருக்கும் பட்சத்தில் நிறைய சேலஞ்சஸை அந்த குழந்த அந்த வயசில் டீல் பண்ண வேண்டி இருக்கும். அதனால் யங் பேரண்ட்ஸ் யாராவது இதை கேட்டுட்ருக்கீங்கன்னா எப்போவுமே உங்கள் குழந்தைங்களுக்கு அந்த ஒரு இமோஷ்னல் டைமுங்கிறது கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். அது கொடுக்கறச்ச அந்த குழந்த வந்து it feels very safe, it feels very secure. அப்படி வளர்கிற ஒரு குழந்த எப்போவுமே சின்ன வயசாக இருந்தால் கூட ஒரு இமோஷ்னல் பேலன்ஸோடு இருக்கும். இமோஷ்னலாக அது வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு மெச்சூரிட்டியோட ஹேண்டில் பண்ணும். ரெண்டாவது வந்து இந்த இமோஷ்னல் டெவலப்மெண்ட் வந்து எப்போவுமே பேரண்ட்ஸோ கிராண்ட் பேரண்ட்ஸோ வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறத நம்மளால் பார்க்க முடியும். Always children, they mimic and observe the emotional responses and coping mechanisms of parents and grandparents. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் இருக்காங்க. If the parents argue for every small thing that they do together, then the child watches the parents arguing and fighting, and it thinks that that is the way to get things done. அதனால் அந்த குழந்தை வந்து அதோட கோப்பிங் மெக்கானிசமாக எடுத்துக்கிறது ஆர்கியூமெண்ட்ஸும் ஃபைட்ஸும் தான். மூணாவது பாயிண்ட் வந்து ட்ராமா. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பர்சனோட மெச்சூரிட்டிக்கு துணை போகிறது வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுற அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த இன்சிடென்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் பார்த்த நிறைய என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து they have come from civil war countries and they have come from war torn countries. So அந்த குழந்தைங்க வந்து they still harbour the situations and the incidents that they have seen. அதை வந்து கிளாஸ் ரூமில் வெவ்வேறு விதமாக அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணுறத பார்க்க முடியும். அதனால் இந்த பிஹேவியரல் பேட்டர்ன்ஸ் வந்து it depends on what kind of situation they have gone through. அடுத்தது வந்து இந்த சோஷியல் இன்டராக்ஷன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா people with big families and children being brought up in big families amongst friends and relatives, they interact better than children being brought up alone. ஏன்னா they try to gain experience through these social interactions. Whereas a child who is left alone at home will not be having an interaction amongst the society. So when it becomes imperative for them to go into the society and to interact with the people, they find it very difficult. இது வந்து நிறைய ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் அஃபெக்ட் ஆகிறத பார்க்கலாம். இந்த சோஷியல் இன்டராக்ஷன்ஸு இல்லாதவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, as they move higher up the ladder of excellence, you will find them that this non-interaction with participants or non-interaction with members is a big negative point for them in their career. அதனால் இந்த சோஷியல் இன்டராக்ஷனுங்கிறது it's very very important and it influences in the emotional maturity of a person. Having said this, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் ஏஜ் வந்துட்டோம், நமக்கு வந்து ப்ரொஃபஷ்னல் கெரியரில் நம்ம முன்னுக்கு வந்துட்ருக்கோம். இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இங்கே நான் உங்களுக்கு 3 டிப்ஸு தரப்போகிறேன். ஒன்று வந்து understanding yourself, understanding who you are. உங்களோட நிலை என்ன அதை ஃபஸ்ட்டு உணர கற்றுக்கணும். ஏன்னா இம்மெச்சூராக நம்ம இருக்கோன்னு தெரிஞ்சாதான் இந்த மெச்சூரிட்டிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம போவோம். அதனால் எனக்கு இமோஷ்னல் இம்மெச்சூரிட்டி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இங்கே இருக்குது. So self knowledge and understanding is very very important. ரெண்டாவது வந்து செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். இந்த ரிஃப்ளெக்ஷன் எப்போ வரும்னா, அண்டர்ஸ்டாண்டிங் வந்த பிறகு, ஓ அப்போது என்கிட்ட இந்த குறையெல்லாம் இருக்குது, இதெல்லாம் எனக்கு நடந்திருக்கு, எனக்கு இந்த மாதிரி ட்ராமா ஏற்பட்டிருக்கு, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து அனுபவிச்சிருக்கேன், அதனால தான் நான் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறேன், அதனால தான் நான் இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்கேன், அதனால தான் எனக்கு கொடுத்த வேலையை என்னால் சரியாக செய்ய முடியாமல் இருக்குங்கிற அந்த ஒரு செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் வரும். மூணாவது வந்து டைம் அண்ட் அகெயின் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய இந்த வாழ்க்கையை முன்னும் பின்னும் நம்ம போயிட்டு போயிட்டு வரணும். It is like a pendulum. You go one side and with that same force you come back, இல்லையா? அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் முன்னும் பின்னும் நமக்கு ஏற்பட்டு இருக்கிற அனுபவத்தை நம்ம அசை போட்டு பார்க்கணும். It doesn't mean அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம அசை போடணுங்கிறது கிடையாது. அதில் உள்ளே இருக்கிற அந்த ட்ராமாவை நம்ம அசை போடணுங்கிறது கிடையாது. இந்த நிகழ்வு நடந்தது, இந்த அவுட்கம் இதில் இருந்தது, அந்த அவுட்கம் இன்றைக்கி என்ன பாதிக்குது அப்படிங்கிற அந்த புரிதலுக்கு நம்ம வந்து போகணும். அப்படி போகிறச்ச நம்ம அதை புரிஞ்சுக்கிறச்ச இன்னுமே நம்ம இமோஷ்னலி மெச்சூராக ஆகி நம்மளால் நம்ம சிச்சுவேஷன்ஸை ஒழுங்காக மேனேஜ் பண்ணி அந்த இமோஷன்ஸை நம்ம ஃபேமிலிலேயும் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் நம்மளால் ஒழுங்காக அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியும். எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாத எந்த இமோஷனும் it is useless. அது நமக்கு உள்ளுக்குள்ளேயே இருந்தால் அது யாருக்குமே பயன்படாமல் போயிடும். அதனால் இந்த இமோஷன்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி அதை மேனேஜ் பண்ணி நம்ம வந்து அதை ஹேண்டில் பண்ணுறச்ச இந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளும் திருநாளே. நன்றி, வணக்கம்.